வணக்கம். ஒரு சுவாரஸ்யமான கதைய இன்னைக்கு நாம பார்க்க போறோம். அதாவது பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்துக்கு ரொம்பவே விசுவாசமா இருந்த ஒரு கூட்டம் மக்கள் எப்படி திடீர்னு அவங்களுக்கே எதிரா திரும்பி ஒரு புத்தம் புது தேசத்தையே உருவாக்குனாங்க. அந்த விறுவிறுப்பான கதையை தான் நாம இப்ப அலச போறோம். இந்த முழு விஷயத்தோட மையமே ஒரு கேள்விதான். அதாவது பாதுகாப்புக்காக பிரிட்டனை நம்பியிருந்த பதிமூணு காலனிகள் எப்படி திடீர்னு சுதந்திரம் வேணும்னு முடிவு செஞ்சு ஒரு தனி தேசமா மாறுச்சு. அந்த பயணத்தை தான் நாம இப்ப ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்க போறோம். சரி, இந்த புரட்சி எப்படி ஆரம்பிச்சுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம கொஞ்ச காலத்துல பின்னோக்கி போகணும். முதல்ல அந்த காலனி மக்கள் யாரு, அவங்களோட உலகம் எப்படி இருந்துச்சு, அவங்க ஏன் அங்க வந்தாங்கன்னு புரிஞ்சுக்கிட்டாதான் கதை தெளிவா புரியும். ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி மூணாம் வருஷத்துல வட அமெரிக்காவோட அட்லாண்டிக் கடற்கரையில ஒன்னு இல்ல ரெண்டு இல்ல மொத்தம் பதிமூணு தனித்தனி பிரிட்டிஷ் காலனிகள் உருவாகி இருந்துச்சு. நீங்க இந்த லிஸ்ட்ல பாக்குற மாதிரி வர்ஜீனியா, மாசச்சூசெட்ஸ்னு ஒவ்வொன்னும் ஒவ்வொரு காலகட்டத்துல உருவாச்சு. யோசிச்சு பாருங்க, அவ்ளோ பெரிய அட்லாண்டிக் பெருங்கடலை கடந்து ஒரு புது கண்டத்துக்கு வர்றதுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு காரணம் இருந்துச்சு. சிலர் மத சுதந்திரத்துக்காக வந்தாங்க. இன்னும் பலர் ஐரோப்பாவில இருந்த வறுமையிலிருந்து தப்பிச்சு நமக்கென ஒரு சொந்த நிலம் வேணும், ஒரு நல்ல வாழ்க்கை வாழணும்னு ஒரு பெரிய கனவோட வந்தாங்க. இங்கதான் கதையோட ரொம்ப முக்கியமான ஒரு புள்ளி ஆரம்பிக்குது. பிரிட்டன் எங்கேயோ ரொம்ப தூரத்துல இருந்துச்சு. அதனால இந்த காலனிகள் அவங்களோட அன்றாட விஷயங்கள், உள்ளூர் சட்டங்கள்னு எல்லாத்தையும் அவங்களே பாத்துக்கிட்டாங்க. இது என்னாச்சுன்னா அவங்களுக்குள்ள மெதுவா ஒரு தனித்துவமான சுதந்திர உணர்வை வளர்த்துச்சு. நம்மள நாமளே பாத்துக்க முடியுங்கிற அந்த எண்ணம் தான் பின்னாடி நடக்க போற புரட்சிக்கு ஒரு விதையா மாறுச்சு. இந்த ஒரு விதமான அரை சுதந்திர நிலைமை ரொம்ப நல்லாதான் போய்கிட்டு இருந்துச்சு. ஆனா ஒரே ஒரு வருஷம், ஒரே ஒரு நிகழ்வு எல்லாத்தையும் தலைகீழா மாத்தி போட்டுச்சு. அந்த வருஷம் ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி மூணு. பிரான்சுக்கும் பிரிட்டனுக்கும் நடந்த ஏழாண்டு போர் முடிவுக்கு வந்துச்சு. பிரிட்டன் ஜெயிச்சது. கேக்க நல்லாதான் இருக்கு. ஆனா இந்த வெற்றி தான் பிரச்சனைக்கு ஆரம்பமா இருந்துச்சு. ஏன்னா அது வரைக்கும் பிரெஞ்சுக்காரங்க கிட்ட இருந்து தங்களை காப்பாத்திக்க பிரிட்டனோட ராணுவம் இந்த காலனி மக்களுக்கு தேவைப்பட்டுச்சு. இப்ப பிரெஞ்சு அச்சுறுத்தல் இல்ல, அதனால அவங்களுக்கு பிரிட்டனோட பாதுகாப்பு இனிமே ஒரு பெரிய தேவையா தெரியல. அவங்க பிரிட்டனை சார்ந்திருந்த நிலைமை மெதுவா மாற ஆரம்பிச்சுது. சரி, இது ஒரு பக்கம்னா இன்னொரு பக்கம் பிரிட்டனுக்கு மிகப்பெரிய கடன், போர்னால ஏற்பட்ட கடன். இந்த நூத்தி முப்பது மில்லியன் பவுண்டு கடனை எப்படி அடைக்கிறது? அவங்க கண்ணு இந்த காலனிகள் மேலதான் பட்டுச்சு. அவங்க கிட்ட இருந்து பணத்தை வசூலிக்கலான்னு முடிவு பண்ணாங்க. அப்போ பிரிட்டன் தன் கடனை சமாளிக்க ஒரு வழிய கண்டுபிடிச்சது, காலனிகள் மேல வரி போடுறது. சிம்பிள். ஆனா அவங்க எடுத்த அந்த முடிவு ஒரு பெரிய போராட்ட நெருப்பையே பத்த வைக்கும்னு அவங்க கொஞ்சம் கூட நினைக்கல.
முதல்ல ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி நாலுல சீனி சட்டம்னு ஒன்ன கொண்டு வந்தாங்க. சர்க்கரை மாதிரியான பொருட்கள் மேல வரி போட்டு வர்த்தகத்தை கட்டுப்படுத்தி பணம் சம்பாதிக்கிறது தான் இதோட நோக்கம்.
ஆனா அடுத்த வருஷம் வந்த முத்திரைச் சட்டம்தான் நிலைமைய மொத்தமா மாத்துச்சு. ஏன்னா இது செய்தித்தாள்ல இருந்து சட்ட ஆவணங்கள் வரைக்கும் நாம அன்றாடம் பயன்படுத்துற எல்லா பேப்பர் பொருட்கள் மேலையும் போடப்பட்ட நேரடி வரி. இதேதோ வியாபாரிகளுக்கு மட்டும் வர்ற வரி இல்ல, சாதாரண மக்களோட பாக்கெட்டை நேரடியா பாதிச்சது. இதுதான் மக்களை கோபத்துல ஒன்னு சேர்த்துச்சு.
இந்த கோபத்திலிருந்து தான் ஒரு சக்தி வாய்ந்த முழக்கம் உருவாச்சு: பிரதிநிதித்துவம் இல்லாமல் வரி இல்லை. அதாவது லண்டன்ல இருக்கிற பிரிட்டிஷ் பார்லிமெண்ட்ல எங்களுக்காக பேசுறதுக்கு நாங்க தேர்ந்தெடுத்த பிரதிநிதிகள் யாருமே இல்ல. அப்போ எங்களுக்கு வரி விதிக்க உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு? இதுதான் அவங்க கேட்ட கேள்வி.
இங்கதான் ரெண்டு தரப்புக்கும் ஒரு பெரிய கொள்கை மோதல் வந்துச்சு. காலனி மக்கள் என்ன சொன்னாங்கன்னா, எங்களுக்கு வரி போடணும்னா அது எங்க உள்ளூர் சபைகள் மட்டும்தான் செய்ய முடியும்னு சொன்னாங்க. ஆனா பிரிட்டன் என்ன சொல்லுச்சு? இல்ல, பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்தோட எந்த பகுதிக்கும் சட்டம் போடுற முழு அதிகாரமும் பார்லிமெண்ட்டுக்கு இருக்குன்னு சொல்லுச்சு. இந்த அடிப்படை கருத்து வேறுபாட்டை அவங்களால சரி செய்யவே முடியல.
இந்த பதற்றம் கொஞ்சம் கொஞ்சமா அதிகமாச்சு. வெறும் போராட்டங்கள், புறக்கணிப்புகள்னு இருந்த நிலைமை மாறி ஒரு நேரடி மோதலுக்கும் சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பிரகடனத்துக்கும் வழிவகுத்துச்சு.
ஒவ்வொரு சம்பவமா நடக்க ஆரம்பிச்சது. முதல்ல பாஸ்டன் துறைமுகத்துல பிரிட்டிஷ் தேயிலைய கடல்ல கொட்டின பாஸ்டன் டீ பார்ட்டி. அதுக்கு பதிலடியா பிரிட்டன் அந்த துறைமுகத்தையே மூடுச்சு. இதனால கோபமான பன்னெண்டு காலனிகளும் ஒன்னு சேர்ந்து பிரிட்டிஷ் பொருட்களை புறக்கணிக்க ஆரம்பிச்சாங்க. கடைசியா ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தஞ்சுல லெக்சிங்டன்ல முதல் முறையா துப்பாக்கிகள் பேச ஆரம்பிச்சது. போர் தொடங்கிடுச்சு.
போர் நடந்துகிட்டு இருந்த சமயத்துல ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஆறு ஜூலை நாலாம் தேதி அந்த காலனிகள் ஒரு துணிச்சலான முடிவு எடுத்தாங்க. தங்களை சுதந்திரமான நாடுகளா அறிவிச்சுக்கிட்டாங்க. அது மட்டும் இல்ல, எல்லா மனிதர்களுக்கும் சில பிரிக்க முடியாத உரிமைகள் இருக்குன்னு பிரகடனம் படுத்துனாங்க.
உண்மையில சொல்லப்போனா ராணுவ பலத்தை வச்சு பார்த்தா பிரிட்டன் தான் ஜெயிக்கணும். ஆனா அமெரிக்கர்களுக்கு சாதகமா சில விஷயங்கள் இருந்துச்சு. ஒன்னு, அவங்க சொந்த மண்ணுல போர் செஞ்சாங்க, அது ஒரு பெரிய அட்வான்டேஜ். இன்னொன்னு, பிரிட்டனோட பரம எதிரியான பிரான்ஸ் அமெரிக்கர்களுக்கு ஆயுதமும் படையும் கொடுத்து உதவி செஞ்சது. இந்த ரெண்டு விஷயமும் போரோட போக்கே மாத்திடுச்சு.
சரி, கடைசியா போர் முடிஞ்சது. ஒரு புத்தம் புது தேசம் பிறந்துச்சு. ஆனா இந்த புரட்சியோட தாக்கம் அதோட முடிஞ்சு போச்சா, இல்ல அது உலக சரித்திரத்தையே எப்படி மாத்துச்சுன்னு இப்ப பார்க்கலாம். பல வருஷ போராட்டத்துக்கு பிறகு ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி மூணுல பாரிஸ் உடன்படிக்கை கையெழுத்தாச்சு. பிரிட்டன் அமெரிக்காவோட சுதந்திரத்தை அதிகாரப்பூர்வமா ஏத்துக்கிட்டது. இதோட போர் முடிவுக்கு வந்தது.
இந்த புரட்சியோட விளைவுகள் ரொம்பவே பெருசு. அமெரிக்கான்னு ஒரு நாடு உருவாச்சு. அடிப்படை மனித உரிமைகள்ங்கிற கருத்து உலகம் முழுக்க பரவ ஆரம்பிச்சது. உலகத்தோட முதல் எழுதப்பட்ட அரசியலமைப்பு உருவானதுக்கு இதுதான் காரணம். முக்கியமா எல்லா மனிதர்களும் சமமாக படைக்கப்பட்டவர்கள்ங்கிற அந்த வரி பின்னாடி வந்த பல சுதந்திர போராட்டங்களுக்கு ஒரு பெரிய உத்வேகமா இருந்துச்சு.
கடைசியா இந்த புரட்சி நமக்கு ஒரு முக்கியமான கேள்வியை விட்டுட்டு போகுது. சுதந்திர பிரகடனம் எல்லா மனிதர்களும் சமமாக படைக்கப்பட்டவர்கள்னு ஒரு வாக்குறுதி கொடுத்துச்சு. அந்த வாக்குறுதி இன்னைக்கு நமக்கு என்ன அர்த்தத்தை தருது? கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது வருஷம் கழிச்சும் அமெரிக்கா உட்பட பல நாடுகள் அந்த சமத்துவங்கிற இலக்க அடைய இன்னும் போராடிக்கிட்டு தான் இருக்கு. அந்த போராட்டம் இன்னைக்கும் தொடர்ந்துகிட்டு தான் இருக்கு.